சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். POORADAM நட்சத்திரம் இது தனுசு ராசியில் வருகிறது. பூராட நட்சத்திர அன்பர்கள், ஜனவரி மாதத்தில் நான் கிரக ரீதியாக கோச்சார கிரக சஞ்சாரத்தையும் சந்திரனின் நிலைப்பாட்டையும் கருத்தில் கொண்டு உங்களுக்கு உடைய வயது தசாபுத்தி காலத்திற்கேற்ப எந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள் பலன் தரும், உச்சம், ஆட்சி, நீசம், சமம், நட்பு, பகை, இப்படியாகவும் சந்திரனின் நிலைப்பாட்டு கோச்சாரத்தின் நிலைப்பாட்டை எல்லாம் கணக்கில் கொண்டு ஒரு ஜனவரி மாதத்தின் சிறந்த நாட்கள், உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய நாட்கள் பூராட நட்சத்திரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல லாபங்கள் தரக்கூடிய நாட்கள் என்ன என்று பார்ப்போம். ஜனவரி 2, 4, 6, 7, 9 மற்றும் 11, 13, 15, 16, 18 மதியத்திற்கு பிறகு 19 மதியம் வரையிலும், 20, 21, 20ஆம் தேதி மாலையிலிருந்து 21 மாலை வரைக்கும், 22, 23 அதேபோல் 22 மதியத்திலிருந்து 23 மதியம் வரைக்கும், 24, 25 இதேபோல் மதிய 24 மதியத்திலிருந்து 25 மதியம் வரைக்கும், பிறகு 27, 29, 31 ஆகிய தேதிகள் பூராட நட்சத்திரம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மேற்கூறிய தேதிகள் சிறப்பான நாட்களாக கிரக ரீதியாகவும் சந்திரனின் நிலைப்பாட்டை ஒட்டியும் இதை நான் கணித்துள்ளேன். இதை நீங்கள் பயன்படுத்தியும் ஜனவரி மாதத்தில் அடிக்கடி கேட்டு நீங்கள் காரியங்களை ஆற்றுவதால் உங்களுக்கு சுக சௌகரியங்கள் மேம்படும், லாப பண உறவுகள் சித்திக்கும், அநேக நன்மைகள் பயக்கும் வண்ணமும் பொருட்கள் சேருதல், பொருட்கள் வாங்குதல் மற்றும் தாயாரால் அனுகூல உதவிகள், பெண்களால் நல்வழிப்படுத்துதல், கௌரவ அந்தஸ்து உயருதல், பணிபுரியும் இடத்தில் காரிய வெற்றிகள், உற்பத்தி தொழில் எந்த துறை சார்ந்திருப்பினும் காரியத்தில் மேன்மை, தொழிலாளர்கள் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு நல்குதல் ஆகியவையெல்லாம் கொடுப்பதால் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து தோள் கொடுக்கும் பட்சத்தில் உங்களுடைய காரியத்தில் வெற்றி வாகை சூடி வலம் வருவீர்கள். இதனால் கௌரவ அந்தஸ்துக்கள் உயரும், அதிர்ஷ்டங்கள் உங்கள் பக்கம் செயல்படும். பூமி, வீடு, வாகன வகையில் லாபங்களும் வாகனத்தில் பிரயாண லாபங்களும் கிட்டும். மேலும் அரசு உதவிகள், அதிகார பதவியில் இருப்பவர்களுடைய நட்பு வட்டம் ஆகியவைகளாலும் நண்பர்கள் உறவினர்கள் தோள் கொடுப்பதாலும் காரியத்தில் நல்ல மேன்மை கிட்டும். குழந்தைகளுடைய கல்வி, பொருளாதாரம், அதிர்ஷ்டங்கள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள் இந்த மேற்கூறிய நாட்களில் தொடங்கி வெற்றி வாகை சூடுங்கள். எனவே கோயில், பிரார்த்தனை, தெய்வீக வழிபாடு, ஆன்மீக பிரயாணம், வியாபாரம் அடிப்படையில் பிரயாணம், தொழில் துறை எந்த துறை சார்ந்திருப்பினும் இந்த மாதிரி இந்த சிறப்பான நாட்கள் நான் கொடுத்துள்ள நாட்களை மீண்டும் மீண்டும் இந்த காணொலியை கேட்டு தெரிந்து பணி செய்வதால் காரியத்தை சிறமேற்கொண்டு ஆற்ற நல்ல வெற்றிகள் குவிக்க முடியும். நன்றி, வணக்கம்.